ஹாய் வணக்கம், நான் குணூர் காணாமல் இருக்கேன். ஒரு சின்ன ஒரு பதிவு தான். இப்போ தான் நம்ம வீட்டில் டிவி போட்டு பார்த்தேன் நான். அப்படியே வாங்க டிவியை காட்டுறேன் நான். இப்போ நான் என்ன பண்ணேன்னா, அந்த டிவி பாருங்கள், நம்ம வீட்டில் டிவி ஓடின்னு இருக்குது. அங்கே பாருங்கள், டிவி ஓடின்னு இருக்குது. அந்த டிவியில் என்னென்னா, நம்ம சீமான் பேசினார். நான் அதிகமாக சீமானோட பேச்சு நான் அதிகமாக கேட்பேன். நான் கேட்பேன். ஏன்னா சில விஷயத்த எப்படின்னா, எங்கள் அண்ணன் பூவை ஜெகன்மூர்த்தியாரோட கொள்கையோடு வாழறேன் நான். அடுத்தது சீமானோட பேச்சு ரொம்ப பிடிக்கும். சீமானோட பேச்சு ரொம்ப பிடிக்கும். துணிச்சலாக பேசுவார். இப்போ அவர் நினச்சா இனி தமிழ்நாட்டில் எந்த கட்சி கொண்டா போய் கூட்டணியில் சேர்றதுக்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்பு. அவர் தனிப்பட்ட ஒரு ஆளாக கஷ்டப்பட்டு நாம் தமிழர் கட்சியில் கஷ்டப்பட்டு இன்றைக்கி அவர் இந்த மாரி ஒரு வளர்ச்சி வளர்ந்துறாருன்னா அவரோட தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கைனா இப்போ நாளைக்கு கூட ஒரு ஏடிஎம்கோ இல்லை டிஎம்கோ ஏதோ ஒரு கட்சி புது புதுசாக வருது கட்சி தமிழ்நாட்டில், ஏதோ ஒரு கட்சியில் போய் கூட சேர்ந்து அவர் ஆட்சி நடக்கும். ஆனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என்னோட தமிழ்நாட்டுக்கு என்னோட தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதோ நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்ட்டு அவ்வளோ போராடுறாரு. எவ்வளோ துணிச்சலா. நான் எனக்கு பிடிச்சது ஜெகன்மூர்த்தி அண்ணன், அடுத்து இப்போ பிடிக்குது அப்படின்னுன்னா என்னோட சீமான் அண்ணன். அவ்வளோ சூப்பராக அவரோட பதிவு பயங்கரமாக இருக்குது. படிக்காதவங்க கூட அவரோட பேச்சை கேட்டால் அவ்வளோ அறிவு வரும். அந்த மாதிரி சீமானா அந்த மாதிரி பேசுகிறாரு. சீமானா நீங்கள் நல்லா இருக்கணுண்ணா.